நான் எப்படி இந்த இடத்துக்கு வந்திருக்கணும், அது மாதிரி நிறையா பெண்கள் வரணுங்கிறது எனக்கு வந்து எப்பவுமே ஒரு கனவு. கல்யாணத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா என்னுடைய அத்தனை கனவையும் நிறைவேற்றினவர் என்னுடைய கணவர். எப்போவுமே அவரோட நான் தனியாக இருக்கும்போது கூப்பிட்றது மாமான்னு கூப்பிட்றது மட்டும்தான் என்னோடது.
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும்.
Sakthi Masala suyasakthi virudhugal, the Homepreneur Awards 2023, presented by Naturals, powered by SSVM Institutions, Associate Sponsor Meenakshi Mission Hospital and Research Center, Broadcasting Partner Zee Tamil and Initiative by Brand Avatar.
I would like to call PC Duraiswamy sir அவர்கள், founder and chairman, Shanthi Duraiswamy அவர்கள் எங்களுடைய டைரக்டர் Sakthi Masala. ஒரு பெரிய கைத்தட்டலுடன் அவர் இருவரையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
Sir and ma'am, நீங்கள் அப்படியே சென்டர் ஸ்டேஜ் போயிட்டீங்கன்னா உங்களுக்காக ஒரு சின்ன டெஸ்ட் நாங்கள் வைக்கணும்னு ஆசைப்படுறோம் sir. Okay, so sir and ma'am, இது வந்து ஒரு குயிக்கான கம்பேட்டபிலிட்டி டெஸ்ட். உங்கள் ரெண்டு பேருக்கும் திருமணமாகி எத்தனை ஆண்டுகள் ஆகுது?
47 வருஷம் ஆக போகுது.
ஃபேண்டாஸ்டிக். நான் 5 கேள்வி கேட்பேன் சார், அதுக்கான பதில் நீங்கள் எழுத போறீங்க, சரிங்களா? உங்களுடைய திருமண தேதி ரெண்டு பேரும் கரெக்டாக எழுதுங்க. மேடம் டக்குன்னு எழுதிட்டாங்க. அப்படியே திருப்பி ஆடியன்ஸ் கிட்ட காமிச்சிருங்க.
கரெக்டு, ஹிட்டு.
1/12/1976 என்பது சூப்பர், சரியான பதில். Fantastic madam. Okay, அடுத்த கேள்விக்கான பதில் இங்க நீங்க எழுதிக்கலாம், சரிங்களா? அம்மாவுடைய பாட்டியோடைய பெயர் என்ன? நீங்க யோசிக்கிறீங்க, அவர் எழுதிக்கிட்டு இருக்காரே.
அதுதான்க்கா அண்டர்ஸ்டாண்டிங்கு.
உங்களுடைய பாட்டியோட பேர் அவர் எழுதிக்கிட்டு இருக்காரு மேடம். உங்க பாட்டி பேர் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
எனக்கு இருக்கு
அப்ப எழுதுங்க.
நீங்கள் எப்படி சார் இவ்வளோ ஷார்ப்பாக ஞாபகம் வச்சிருக்கீங்க அவங்க பாட்டி பேரை? எனக்கு மாமியார் பேரே அப்போ மறந்துடுவேன்.
சொல்லுங்க மேடம்.
சென்னியம்மாள்.
சார் சூப்பர் சார்.
ஏங்கப்பா,
மன்னிக்கணுங்க, எங்கள் அம்மாவோட அம்மாவுக்கு வந்து 108 வயசு வரைக்கும் இருந்தாங்க, எங்களோட தான் இருந்தாங்க. அதனால் நாங்கள் எங்கள் வீட்டில் ஃபோட்டோவே அவங்கள மாட்டி வச்சுருக்கோம். 5 தலைமுறை கண்டது எங்கள் குடும்பம். அதனால் பாட்டி எங்களோடய இருந்ததுனால நல்லாவே ஞாபகம் இருக்குது.
அது எங்களுக்கு தெரியாததுனால கேள்வி தப்பாக கேட்டுட்டேன் மேடம். Very very sorry.
இல்லை கொஞ்சம் டஃப்பாகிருப்போம் மேடம்.
அடுத்தது மேடம் வந்து முதல் முதல்ல திருமணத்துக்கு பிறகு ஐயாக்கு சமைச்சு கொடுத்த அந்த டிஷ் என்ன சார்? அதையும் எழுதிக்கிட்டு இருக்கீங்களே
நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க போல சார்.
மேடம். நீங்க எழுதணும் மேடம்.
நாளைக்கு என்ன சமைப்பாங்கன்னு கேளுங்க, அது கூட எழுதிடுவார் சார்.
இட்லி குருமா.
எனக்கு அப்படின்னு ஒன்று தனியாக ஞாபகத்தில் ஏன் இல்லைன்னா அவருக்கு வேணால் ஞாபகத்தில் இருக்கும். எங்கள் வீடு சராசரி குடும்பம், ஒரு கூட்டு குடும்பம். ஒரு வேளைக்கு ஒரு 15 பேர்த்துக்கு மேலே சமைக்கணும். எனக்கு அவருடைய முகத்தை தெரியறக்கே எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 7-8 வருஷம் ஆனால் தான் அவர் முகத்தையே எனக்கு அடையாளம் சொல்ல தெரியும்.
சார், அந்த இட்லி குருமா எப்படி சார் இருந்தது?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருந்தது. சூப்பர். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா தேட்டரில் போய் பார்த்த முதல் திரைப்படத்தின் பெயர் என்ன? எல்லாத்துக்குமே சார் 100 out of 100 வாங்குறாரு.
அதனால தான் 47 இயர்ஸு. கரெக்டு.
ஆ மேடம் சொல்லிடுங்க.
பாலும் பழமும் எங்களோட 2 பேர்த்தோட ஃபேவரட் படம். அது ரெண்டும் திரும்ப திரும்ப நாங்கள் 2 பேரும் பார்த்து பார்த்து ரசித்த படம். அவர் எப்பவும் நான் பேச நினைப்பதெல்லாம் பாடுவார். என்னை பார்க்கும்போதெல்லாம்
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும்.
Super sir. Last and final question sir. Final question madam, நீங்கள் சார் செல்லமாக கூப்பிடுறது வீட்டில் என்னன்ட்டு எழுதுங்க.
எழுதணும்னு கூட இல்லை மேம், நீங்கள் மைக்கில் கூப்பிட்றதுனா கூட கூப்பிட்டுருங்க. She is feeling shy. I can know.
இவ்வளோ பேர் முன்னாடி சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
மேடம் அப்போ கிட்ட போய் நில்லுங்க, நாங்கெல்லாம் கண்ணில் மறைஞ்சிருவோம், அவர் மட்டும் தெரிவார்.
எப்போவுமே அவரோட நான் தனியாக இருக்கும்போது கூப்பிட்றது மாமாங்கன்னு கூப்பிட்றது மட்டும்தான் என்னோடது. வணக்கம் எல்லாத்துக்கும். ஒரே ஒரு வார்த்தைகளை மட்டும் சொல்ல நினைக்கிறேன். நான் எப்படி இந்த இடத்துக்கு வந்திருக்கணும் அது மாதிரி நிறையா பெண்கள் வரணுங்கிறது எனக்கு வந்து எப்போவுமே ஒரு கனவு. நான் பள்ளியில் படித்தது வெறும் 6ஆம் வகுப்பு. ஈரோடு தான் என்னுடைய சொந்த ஊர். அங்கே பார்த்திங்கன்னா என்னுடைய 6 வகுப்பு முடிஞ்ச உடனே வீட்டுக்காக வீட்டில் இருந்த பொருள் ஒரு சாதாரண ஒரு அப்பா சின்ன டீ கடை தான் வச்சுருந்தார், ஹோட்டல். அதுக்காக நிறுத்திட்டாங்க. என்னுடைய கல்வி கனவு, எனக்கு படிக்கணும்னு ரொம்ப ஆசை. அந்த கனவும் வந்து தடைப்பட்டுருச்சு. என்னோடய ஆசத்தையை அடக்க, அதாவது வந்து எனக்கு ஏற்படுற கனவுகளை வந்து தடை போடாத வச்சுருந்தான். நான் என்னவாகணும்னு நினச்சேன், என்ன மாதிரி இருக்கணும், எப்படி படிக்கணும், என்ன மாதிரி இருக்கணுங்கிறது. ஏன்னா கல்யாணத்துக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா என்னுடைய அத்தனை கனவையும் நிறைவேற்றினவர் என்னுடைய கணவர். அதனால தான் சொல்கிறேங்க, எப்பவும் வந்து குடும்பம், எந்த குடும்பம் சப்போர்ட் பண்ணாலுமே கணவருங்கிற ஒரு உந்து சக்தி ஒரு பெண்ணை மட்டம் தட்டாத, உன்னால் முடியும் முடியும்னு தட்டினீன்னா நீங்கள் என்ன வேணாலும் செய்ய முடியும், என்ன வேணாலும் சாதிக்க முடியுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறேன். எனக்கு தொழில் கற்றுக் கொடுத்தாரு. சில சமயம் விளையாட்டை கூட யாராவது சொன்னால் சொல்லுவார். அவள் எங்கிட்ட பாடம் எடுத்துகிட்டு குருவே மிஞ்சி நின்றுட்டாளுங்க. என்ன போன வாரம் கூட ஒரு நிகழ்வில் வந்து என்னமோ சொன்னாங்க, அக்கா இப்படின்னாங்க, அவள் என்னை மிஞ்சிட்டாளுங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டே சொல்வார். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இன்னைக்கு வரைக்கும் ஒரு சலனம் இல்லை, அதாவது வந்து சமமாக ஏற்றுட்டு என்னை ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் நடத்தினார். ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஆண்கள் வந்து பெண்களோட திறமைகளையும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய இதையும் வந்து ஏற்றுக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு பக்குவமான மனசு இருந்தால் தான் முடியும். பார்க்கக்கூடிய எல்லாரும் வந்து கண்டிப்பாக வந்து இங்கே இருக்கக்கூடியவங்களும் சகோதரர்லாம் உங்கள் வீட்டில் இருக்கிற ஒய்ஃபை ஃப்ரெண்டு மாதிரி நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் காலுக்கு கீழே உட்காந்து என்ன பண்ணிவிட வேணாலும் செய்வாங்க. அது மாதிரி நாங்கள்லாம் என்றைக்கும் வந்து அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, பெண்களாக நாங்கள் அன்பு கட்டுப்பட்டவர்கள். நேரத்தின் அருமை கருதி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்க.
பேரும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் என்னதான் இந்த suyasakthi virudhugal 6 வருஷமாக இவங்க தொடர்ந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் இவங்க 2 பேருமே இந்த ஈவெண்ட்டை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. Sir, thank you so much for coming. And நம்ம suyasakthi virudhugal பற்றி நீங்கள் வந்து சொல்லுங்கள் சார், எப்படி ஸ்டார்ட் பண்ணீங்க, எப்படி இந்த ஒரு எல்லாருக்கும் ஒரு வீட்டில் சுயமாக வேலை பார்க்குற பெண்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தோணுது?
இந்த அவதார் பிராண்ட் சுயசக்தி விருது Sakthi Masala ஸ்பான்சர் பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. கடந்த ஆறாவது வருடமாக இந்த இப்போ நடந்துகிட்ருக்கு. இந்த வருடம் தான் நாங்கள் நேரில் கலந்துக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. எப்படி நடத்துகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு எந்த விதமான ஒரு ஐடியாவும் இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட போகிறது தான் இவ்வளவு ஒரு சிறப்பாக பிரம்மாண்டமாக தகுதி உள்ளவங்களுக்கு ஜூரிகள் மூலமாக தேர்ந்தெடுத்து அவங்கள ஊக்குவித்து உற்சாகப்படுத்தி அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த திறமைகளை மேலும் மேலும் ஊக்குவிக்கிற வகையில் இந்த விருது அவங்களுக்கு வழங்கப்பட்டுருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து இது மாதிரி பல ஆண்டுகளுக்கு நடக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். அதற்கு Sakthi Masala நிறுவனம் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்குங்கிற இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you, thank you so much sir. அம்மா நீங்கள் சொல்லுங்கம்மா. அஃப்கோர்ஸ் வந்து நீங்களும் சரி சாரும் சரி ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்துருக்கீங்க. நிறையா பெண்கள் அங்கே வந்து அவார்டு வாங்கினாங்க. உங்களுக்கு அது பார்க்கும்போது அதுக்கு நீங்கள் ஒரு முக்கிய விதையாக இருக்கீங்கன்னு நினைக்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது?
சரியான நபர்களுக்கு தான் போகுங்கிறதுல எங்களுக்கு எந்த விதமான ஐயமும் இல்லை. ஏன்னா ஹேமச்சந்திரன் அவர்கள் வந்து எதையும் செய்யவும் நேர்த்தியாகவும் சரியாகவும் தகுதியான நபர்களையும் தேர்ந்தெடுப்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லாதவர் என்கிறது எங்களுக்கு தெரியும். பட் இந்த நிகழ்வை நேரில் இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்க்க வந்தபோது உண்மையாலுமே மிக மகிழ்ச்சியாக இருந்தது. சகோதரிகள்லாம் பார்க்கும்போது சென்னை நகரத்தை பார்க்காதவர்கள் கூட அவர்களை கூட மேடை ஏற்றி அவர்கள் தகுதிகளை வெளிச்சம் போட்டு காட்டி அவர்களை அடுத்த நிலைக்கு இன்னும் வாழ்க்கையில் அவர்கள் மேலும் அடுத்தடுத்த அவர்களுடைய இலக்குகளை நோக்கி பயணிக்க இதை பார்த்து கொண்டிருக்கும் பல்லாயிரக்கணக்கான பெண்களுக்கும் இது ஒரு உந்து சக்தியாக இருக்கணுங்கிறத நான் கண்கூட பார்க்கும்போது மிக மகிழ்ச்சியாக இருந்தது. ஒருவர் அனைவரின் முகத்திலும் இருக்கும் சந்தோஷங்களும் அவர்களுக்கு கிடைத்த பாராட்டுகளும் நேர்மையான முறையில் தேர்ந்தெடுத்து வெறும் பொழுதுபோக்குக்கு இல்லாமல் உண்மையாலும் அவங்க தகுதிக்காக கிடைச்சதுங்கிறது அவங்க முகங்களை பூர்ப்பு பார்க்கும்போதே எனக்கு தெரிஞ்சது. இதற்கு நாங்களும் ஒரு கருவியாக இருக்கிறோம் அப்படிங்கிறதே எங்களுக்கு மிச்ச மகிழ்ச்சி. என் கணவர் சொன்ன மாதிரி இன்னும் பல வருடங்களை கடந்து இந்த சக்தி மசாலாவும் பிராண்ட் அவதாரம் கொடுக்கக்கூடிய இந்த suyasakthi virudhugal கண்டிப்பாக என்றும் தொடரும். இன்னும் இதை மெருகு ஏற்றுவதற்கு ஒவ்வொரு வருடமும் பார்ப்பதற்கு ஹேமச்சந்திரன் வந்து மிக சாதாரணமாக இருப்பார். ஆனால் அவருடைய செயல்திறன் வந்து ஒவ்வொரு வருடமும் இன்னும் இதை அடுத்தடுத்து படிமானங்கள் கொண்டு போகிறக்கு அவர் முயற்சிப்பார். கண்டிப்பாக நாங்கள் என்றும் அதற்கு உறுதுணையாக இருப்போம் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.